சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்குது, பிசிஓடி, தைராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்குது, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறேன், அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியான ஒரு உணவாகவும் வந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அன்பான காலை வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்குது, பிசிஓடி, தைராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்குது, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறேன், அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியான ஒரு உணவாகவும் வந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க மார்னிங் டைமில் வந்து இந்த முளைக்கட்டிய சாலட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த முளைக்கட்டிய சாலட் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு உடல் எடையும் வந்து குறையும், அதே மாதிரி சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் வந்து இது ஒரு நல்ல தீர்வாக அமையும். பிசிஓடி, தைராய்டுனால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸை உருவாக்குறதுக்கும் இந்த சாலட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த முளைக்கட்டிய சாலட் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய பசி நல்லா வந்து குறையும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாலடும் வந்து கூட. ஸோ ஏன் வந்து நம்ம முளைக்கட்டிய சாலட் வந்து எடுத்துக்கணும்? நார்மலான பயறு வகைகளே வந்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அதுலேயே அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. ஏன் முளைக்கட்டிய தானியங்களை வந்து நம்ம சாலடாக்கி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஸோ நார்மலான பயிர்களை விட இந்த முளைக்கட்டிய தானியங்களில் வந்து அதிகப்படியான வைட்டமின் சி வந்து இருக்குது. ஸோ நார்மலான பயிர்களை விட முப்பது சதவீதம் அதிகப்படியான வைட்டமின் சி இருக்குது. அதே மாதிரி இதில் அயன், கால்சியம், அதே மாதிரி விட்டமின் சி, அதே மாதிரி ஜிங்க் சத்து வந்து நார்மலான அந்த பயிர்களை விட இதில் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக முளைக்கட்டி பயன்படுத்த வேண்டியது அவசியம். ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து அந்த பயறு வகைகளை வந்து சாப்பிடும்போது வயிறு வந்து ரொம்ப ப்ளோட்டடாக இருக்கும். இதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஆன்டி நியூட்ரிஷன்ஸ். அது என்ன ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் அப்படின்னா, யூஸ்வலாக வந்து நம்ம தாவர உணவுகளை வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த தாவரத்தை வந்து, அதாவது நம்ம பயறு வகைகளோ இல்லை ஒரு சில கீரை வகைகளோ எடுத்துக்கும் பொழுது அதை வந்து நம்ம உடல் செரிமானத்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ இதற்கு அதில் வந்து ஃபைட்டேட்ஸ், டானின்ஸ் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறதுனால அது வந்து அந்த சத்துக்களை வந்து நமக்கு உட்கிரகிக்க விடாது. இதை தான் வந்து ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஒரு பயறு வகைகளை வந்து முளைக்கட்ட வைக்கும் பொழுது அதில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தேழு சதவீதம் வந்து இந்த ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடுது. ஸோ அதனுடைய இந்த ஃபைட்டேட்ஸ், டானின்ஸோட அளவு குறைய ஆரம்பிச்சிடுறதுனால நம்மளால் ஈஸியாக வந்து அதை செரிமானம் பண்ணி சாப்பிட முடியுது. ஸோ அதனால தான் நம்ம வந்து அந்த தானியங்களை வந்து முளைக்கட்டி வந்து சாப்பிட்றது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த முளைக்கட்டிய தானியங்கள் ஒரு ஐந்து நாள் வரைக்கும் வந்து முளைக்கட்டை வச்சு அந்த தானியத்தில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு சதவீதம் வந்து அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதே மாதிரி ஐந்து எம்எம் அளவுக்கு வளர்ந்த ஒரு பயறு வகைகளாக இருந்தது அப்படின்னா அதில் வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு சதவீதம் வந்து அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் வந்து தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கரையாத நார்ச்சத்துக்களும் வந்து நிறைய இருக்கும் பொழுது நமக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ஃபைபர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன்னா இதுதான் வந்து நமக்கு சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிசிஓடி, தைராய்டு, ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து சமநிலை தன்மை இல்லாதது ஒரு முக்கியமான காரணம். இந்த குடலுல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களுக்கான ஒரு உணவாக இந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் வந்து சரி செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த பயறு வகைகளை வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும் பொழுதுக்கு நமக்கு பசி உணர்வும் வந்து கொஞ்சம் குறையுது. அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்திலேயே நல்ல நியூட்ரிஷன் டென்ஸாக இருக்கக்கூடிய, ஸோ நிறைய நல்ல நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு உடல் சோர்வு வந்து வராமல் தடுக்கலாம். அதே மாதிரி பசி உணர்வு குறையிறதுனால உடல் எடையை குறைச்சிக்கிறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த சாலட் எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த முளைக்கட்டிய சாலட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். முளைக்கட்டிய பயிறு, இது நீங்கள் பச்சை பயிரும் எடுத்துக்கலாம், கொண்டக்கடலை எடுத்துக்கலாம், முளைக்கட்டிய வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம், முளைக்கட்டிய கொள்ளு, கேழ்வரகு, எந்த முளைக்கட்டிய தானியத்தையுமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கூட வந்து தயிர், தயிரில் இருக்கக்கூடிய தண்ணீரை மட்டும் நம்ம வந்து வெளியேற்றி ஒரு கொஞ்சம் திக்காக வச்சுருக்கோம். இந்துப்பு, மிளகுத்தூள், ஜீரகப்பொடி. இப்போது இந்த முளைக்கட்டிய தானியத்தை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தயிர் வந்து வச்சுருக்கோம். இந்த தயிர் வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாத்தையுமே நம்ம வடிகட்டிட்டு வச்சுருக்கோம். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். ஸோ இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த முளைக்கட்டிய சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ காலை நேரத்தில் இந்த முளைக்கட்டிய சாலட் வந்து எடுத்துக்கும் போது அது வந்து நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ப்ரோபயாட்டிக்கும் வந்து இதில் இருக்கிறதுனால ஸோ நமக்கு இந்த ப்ளோட்டர்னஸ்லாம் வந்து வராது. யூஸ்வலாக வெறும் முளைக்கட்டிய தானியங்களை வந்து சாப்பிடும்போது சிலருக்கு வயிற்று பகுதியில் ஒரு ப்ளோட்டர்னஸ் வரலாம். ஆனால் இந்த தயிர் சேர்த்து மிளகு பொடி சேர்த்து ஜீரக பொடி சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு அந்த ப்ளோட்டர்னஸ் வந்து வராது. ஸோ முளைக்கட்டிய சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சாலடில் வந்து எல்லா வகையான முளைக்கட்டிய தானியங்களையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். முளைக்கட்டிய வெந்தயம், அதே மாதிரி முளைக்கட்டிய கொள்ளு, முளைக்கட்டிய கேழ்வரகு, பச்சை பயிறு, அதே மாதிரி வந்து கொண்டைக்கடலை, இந்த மாதிரி எல்லா முளைக்கட்டிய தானியங்களுமே வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதில் வந்து நம்ம தயிர் வந்து பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி பெப்பர் வந்து நம்ம பயன்படுத்துறதுனால இது வந்து நல்ல ஒரு ப்ரோபயாட்டிக்காகவும் வந்து இருக்கும். ஸோ இந்த சாலடை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாளாவது நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய சர்க்கரை வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி இதய சம்பந்தமான நோய்களும் வந்து வராமல் தடுக்கலாம். ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து தடுக்கலாம். குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த சாலடை வந்து வீட்டில் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ ரொம்ப டேஸ்டியான ஒரு உணவும் வந்து கூட. ஸோ நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம்.
ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.